மகிழ்ச்சி. அடுத்ததாக பேசுறதுக்கு மித்ரன் ஸ்ரீ அவர்களை அழைக்கிறேன். சார் இருக்கீங்க?
எல்லோருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமான ஒரு இரவு. இந்த இரவை எனக்கு வந்து அமைச்சு கொடுத்த அண்ணன் அலெக்சாண்டருக்கு வந்து ரொம்ப என்னுடைய சிரம் தாழ்ந்த நன்றியை தெரிவிச்சுட்டு என்னுடைய சின்ன உரையை ஆரம்பிக்கிறேன். முதல்ல ராஜா சாரை பற்றி ஒரு சின்ன கவிதை, ஒரு 2 கவிதை மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன். எப்படி சொல்றதுன்னா, இந்த கவிதையில வந்து நான் வந்து ராஜா சாரை வந்து நீன்னு குறிப்பிட்டிருப்பேன். ஒரு திருவள்ளுவரை குறிப்பிடுற மாதிரி, ஒரு கம்பனை குறிப்பிடுற மாதிரி தான் நான் குறிப்பிட்டிருக்கேன். தயவு செய்து யாரும் தப்பா நினச்சிக்க வேண்டாம். அன்னை தந்தையில் நீ இருந்தாய், என் அடிப்படை பண்புகளில் நீ இருந்தாய், இன்ப துன்பங்களில் நீ இருந்தாய், என் இதய துடிப்பாய் நீ இருந்தாய், அத்தனை நிறமாய் நீ இருந்தாய், என் அடர்கிருளாகவும் நீ இருந்தாய், கதிரவனாக நீ இருந்தாய், முழு மதியழகாகவும் நீ இருந்தாய், இரக்க குணத்தில் நீ இருந்தாய், நான் இறைத்த தானத்தில் நீ இருந்தாய், தனிமையின் கூட்டமாய் நீ இருந்தாய், என் கூட்டத்தின் தனிமையாய் நீ இருந்தாய், ஊமையின் குரலாய் நீ இருந்தாய், என் உணர்வின் மொழியாய் நீ இருந்தாய், காதலின் மழையில் நீ இருந்தாய், என் காம நெருப்பிலும் நீ இருந்தாய், முன்னோடியாக நீ இருந்தாய், முக கண்ணாடியாகவும் நீ இருந்தாய், மரணம் தரவும் நீ இருந்தாய், மறு ஜென்மம் எடுக்கவும் நீ இருந்தாய், கேட்கும் திசையெல்லாம் நீ இருந்தாய், என்னை மீட்கும் இசையாய் நீ இருந்தாய், அரும்பொருளாக நீ இருந்தாய், அந்த பரம்பொருளாகவும் நீ இருந்தாய். நன்றி. ராஜா சாரை பற்றி உங்களுக்கெல்லாம் எப்படியோ சிரம் அதே என்னுடைய எப்படி சொல்றதுன்னா, நான் 92ல பிறந்தவன். ஒரு 15 வருஷம் ராஜா சாருடைய காலத்துக்கு வந்து அப்புறம் பிறந்தவன். எல்லா இசையமைப்பாளர்களையும் நன்கு கேட்டு வளர்ந்தவன். எல்லார் மேலேயும் மிகுந்த மரியாதை வச்சிருக்கவன். ஆனால் எல்லாருடைய உயரம் வந்து இமயமலை இல்லை ஒரு ஈஃபில் டவர், ஒரு எவரெஸ்ட் சிகரம் அப்படின்னா, என் தெய்வம் இசைஞானி இளையராஜா அவர்களுடைய உயரம் வந்து அந்த வானம் தான். அவருக்கு அது அந்த ஒரு அயோட்டா கூட அது கீழே இறங்க மாட்டார். அவரை பற்றி நான் அதாவது எந்த உணர்வையுமே, அது காதலாகட்டும், காமமாகட்டும், நட்பாகட்டும், அம்மா சென்டிமெண்ட் ஆகட்டும், இல்லை வந்து ஒரு குழந்தைய பாடுறதாகட்டும், இல்லை ஒரு 10 வயசு குழந்தை பாடுறதாகட்டும், எந்த உணர்வையுமே இளையராஜா இசைஞானி மேஸ்ட்ரோ இளையராஜா மாதிரி ஹேண்டில் பண்றதுக்கு இந்த உலகத்துல எந்த music டைரக்டருமே கிடையாது. அவரை மாதிரி ஒரு சுச்சுவேஷனை ஒரு எப்படி சொல்ற, ஒரு அம்மா வெரைட்டி, ஒரு அம்மா சென்டிமெண்ட் சாங் இருக்கு அப்படின்னா அந்த அம்மா சென்டிமெண்ட்டையும் வந்து 100 விதமா செய்வார். ஒரு சிங்கிள் மதர் எப்படி வந்து பாடுவா, ஒரு அப்பா கூட சந்தோஷமா, புருஷன் கூட சந்தோஷமா இருக்க மதர் எப்படி பாடுவாங்க, ஒரு ஒப்பாரி பாட்டு எப்படி இருக்கும், அதுவே ஒரு அம்மா இழந்த சோகத்துல ஒருத்தன் ஒப்பாரி பாடுறான்னா அது எப்படி இருக்கும், அதுவே ஒரு 2 வருஷம் கழிச்சு அந்த அம்மாவை அவன் நினைச்சு பாடும்போது அந்த இசை எப்படி மாறும், காதலிய இப்போ சேர்ந்து இப்போ கட்டி பிடிச்சிக்கிட்டா எப்படி இருக்கும், அதே காதலியை வந்து பிரிஞ்சு ஒரு 2 நாள் ஆச்சுன்னா எப்படி இருக்கும்? அவரை மாதிரி வந்து ராஜா சார் மாதிரி டிஃபரன்ஷியேட் பண்ணவே முடியாது. அது அது வந்து ஒரு வற்றா ஜீவன். எனக்கு நான் வார்த்தைகளற்று போய் நிற்கிறேன். ஏன்னா நான் தனியா இருக்கும்போது வந்து பேசிக்கிட்டே இருப்பேன். இன்னைக்கு லிடியன் நாதஸ்வரம் மாதிரியான பெரிய லெஜண்ட்ஸ், அவருடைய அப்பா மாதிரியான ஆட்கள்லாம் பேசிட்டு போன பிறகு என்ன பேசுறதுனே தெரியாம நான் வந்து திக்கற்று வார்த்தைகளற்று போய் நிற்கிறேன். நான் எல்லாருக்கும் நேரம் கிடையாது, எல்லாரும் வந்து தூங்கணும். ஸோ ஒரு சின்ன ராஜா சார் இளையராஜா 1000 அப்படின்னு வந்து ஒரு கவிதை எழுதலாம் அப்படின்னு வந்து ஒரு புக் எழுதலாம்னு வந்து ஆரம்பிச்சிருக்கேன். அதுல ஒரு சின்ன கவிதை, இதை சொல்லிட்டு நான் அப்படியே வந்து ஒரு பாயிண்டோட நிறைவு செய்கிறேன். அத்தனும் நீயே, அம்மையும் நீயே, சித்தனும் நீயே, ஜீவனும் நீயே, புத்தனும் நீயே, புதையலும் நீயே, வித்தகன் நீயே, விதைத்ததும் நீயே, முத்தமும் நீயே, முக்தியும் நீயே, சத்தமும் நீயே, சந்நிதி நீயே, மௌனமும் நீயே, மழைமுகில் நீயே, அத்தனை நீயே அருட்பெருந்தாயே, பொன்னும் மணியும் பூவும் நீயே, எண்ணும் எண்ணம் எல்லாம் நீயே, கண்கள் செவிகள் நாவு நாசிகை இதயத்தோடு இணைப்பது நீயே, ராகம் தாளம் பல்லவி சரணம் தேகம் எல்லாம் நிறைத்ததும் நீயே, 4 திசைகளும் 5 பூதமும் 6 முகங்களும் 7 ஸ்வரங்களும் 8 காலமும் 9 கோள்களும் 10 பாட்டு என்னும் எண்கள் எந்தன் இறைவா எல்லாம் நீயே. இப்படி ஒரு கவிதையை வந்து நான் ஆரம்பிச்சிருக்கேன். இந்த கவிதையை வந்து இப்படி ஆரம்பிச்சு ஒரு 1000 கவிதைகளோட நான் வந்து ஒரு பெரிய புத்தகம் எழுதலான் இருக்கேன். ராஜா சாரை பத்தி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். எஸ்பிபி சார் சொல்ற மாதிரி ஒரு 2 வருஷம் 3 வருஷத்துக்கு அங்கேயே உட்காந்து பேசணும்னா கூட வந்து நான் தாராளமாக பேசிடுவேன். எனக்கு என்னமோ இப்போ வந்து ஒரு ஸ்டார்டிங் ட்ரபுளாக இருக்கு. ஆனால் எனக்கான நேரமும் முடிஞ்சிருச்சுன்னு தெரியும். எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். லிடி நாதஸ்வரம், அவங்க அப்பா, இவங்கெல்லாம் பேசின இந்த இடத்துல வந்து நான் பேசினதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அலெக்ஸ் அண்ணாவுக்கு திரும்பியும் என்னுடைய நன்றி. இந்த விழாவை வந்து நடத்தி வரும் அந்த சாருக்கு என்னுடைய நன்றி. இப்போ நீங்க பேசிட்டு இருக்கிற சாருக்கு என்னுடைய நன்றி. அவருடைய பேர் தெரியல, மன்னிக்கணும். எல்லாருக்கும் என்னுடைய சந்தோஷங்கள். நன்றி. எல்லாரும் என்ன சொல்றதுன்னா வணக்கங்கள், வணக்கங்கள், நன்றி,
பேர் தெரியலன்னா இளையராஜானே சொல்லிக்கலாம். மகிழ்ச்சி மித்ரன், ரொம்ப நன்றி. இந்த கவிதை புத்தகம் சிறப்பா வெளிவர எங்களுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி, நன்றி,
உங்களுக்கு விருப்பம் இருந்தால் galaxy புத்தகமே வெளியிடவும் நாங்க ஆர்வமா இருக்கோம்.
நன்றி, நன்றி.
உங்களுக்கு விருப்பம். நன்றி.